வணக்கம் நண்பர்களே. பௌர்ணமி நாட்கள்ல வெளிப்படக்கூடிய அதிர்வுகளும் சக்தியும் ரொம்ப வித்தியாசமான மாற்றங்களை கொண்டு வந்து தரும். அதனுடைய காந்த ஈர்ப்பு சக்தி ரொம்பவே வித்தியாசமானது. அந்த வகையில மிக அற்புதமான பலனை பெறப்போகிற 4 ராசிகள் என்னென்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அந்த 4 ராசிகள் எந்த ராசிகள், அந்த ராசிக்காரங்க எந்த மாதிரியான பலன்களை எல்லாமே இனி தொடர்ந்து பெற போறீங்க, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அந்த 4 ராசிகள் kanni, mithunam, thanusu, thulam. கன்னிராசி அன்பர்களுக்கு எதுலையுமே இது வரைக்கும் இருந்துட்டு வந்த எதிர்ப்புகள் எல்லாமே நீங்க போகுதுன்னு சொல்லலாம். பகை எல்லாமே விலகி கூட எதுலையுமே வெற்றி தான். நீங்க மண்ணை தொட்டா கூட இப்ப பொண்ணா மாறி போகுங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தகராறு மாதிரி விஷயங்கள் கூட இப்ப உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். நன்மை தீமை பத்தி எல்லாமே கவலைப்படாம மனசுல ஒரு துணிச்சல் பிறக்கும். அதனால எந்த ஒரு செயலையுமே நீங்க சவாலா எடுத்துக்கிட்டு வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. இயல்பாகவே உங்க மனசுல அச்சம் கூச்ச சுபாவங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். அது எல்லாமே தவிடுபடியாகக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். மத்தவங்க மனசு புண்படாம இருக்கணும்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இப்போ உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க யாருமே அதை சரியா புரிஞ்சுக்கிறது இல்லை. பல நட்புகள் எல்லாமே இழந்திருப்பீங்க. அதை எல்லாமே விட்டு தள்ளுங்க. இனி உங்களுடைய உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அற்புதமான காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். வெளிச்சத்துக்கு வராத பல விஷயங்களை கூட தட்டி கேட்கறதால பல சமயங்கள்ல உறவுகளோட கூட உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். இனி மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்ய போறீங்கன்னு சொல்லலாம். தாராளமான பண வரவுங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தகராறு வழக்கு மாதிரியான விஷயங்களை கூட நீங்கும். எதையுமே துணிச்சலா செஞ்சு பல வகையிலும் பாராட்ட பெற போறீங்கன்னு சொல்லலாம். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட வீண் அலைச்சல் இனி குறைய ஆரம்பிக்கும். நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றியோட செஞ்சு முடிக்க போறீங்கன்னு சொல்லலாம். எண்ணியதை எண்ணியபடியே நினைக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குது. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த போட்டிகள் எல்லாமே தவிடுபடி ஆகும். உங்களுடைய செயல்களுக்கு தடை ஏற்படுத்திட்டு இருந்தவங்க கூட தானாக விலகி போயிடுவாங்க. பண வரவுன்னு பார்க்குறப்ப உங்க மனசுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில தான் அமைய போகுது. தொழிலை விரிவாக்கம் செய்கிறதுக்கு நீங்க எந்த முயற்சியா இருந்தாலும் தாராளமா ஈடுபடலாம். குடும்பத்துல இருந்துட்டு வந்த மன வருத்தம் எல்லாமே மாறி இனி சுமூகமான நிலை தான் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த இடைவெளி கூட இனி குறைய ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். வீட்டுல சுப காரியங்கள் அடுத்தடுத்து நடக்கும். திருமண முயற்சி கைகூடி வரும். பிள்ளைகளால கூட பெருமை உண்டாக போகுது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு சாதக பாதங்களை பத்தி கவலைப்படாம எந்த காரியத்தையுமே நீங்க துணிச்சலா செய்யலாம். இது வரைக்கும் இருந்துட்டு வந்த எதிர்ப்புகள் எல்லாமே விலகி ஓட போகுது. கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு கூட உங்களுடைய பேச்சு திறமையால பல வகையிலுமே காரியங்களை சாதகமா செஞ்சு முடிக்க போறீங்க. தொழில இருந்துட்டு வந்த அலைச்சல் இனி குறைய ஆரம்பிக்கும். ஒரு சில நேரங்களில் நீங்க பயணம் போகக்கூடிய வாய்ப்பு அமையலாம். வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இந்த மாசம் அற்புதமாவே அமைய போகுது. காரிய தடைகள் எல்லாமே நீங்கி சாதகமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் தடை இல்லாம நடந்து முடியும். எதிர்ப்பு மறையும். பகை பாராட்டினவங்க கூட பகையை மறந்து இனி நட்பு கரம் நீட்டுவாங்க. சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு அடிக்கடி சண்டை சச்சரவுகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இனி எல்லாமே படிப்படியா நீங்கி அற்புதமான காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து உழைப்புக்கு மட்டும் கவனம் கொடுத்துட்டு வாங்க. பொன்னான காலம் கைகூடி வந்திருக்குது.
மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இனி போட்டிகள் குறைய ஆரம்பிக்கும். எதுலையுமே வெற்றி, எங்கேயுமே வெற்றிங்கிற எண்ணம் தான். கல்வியில மட்டும் தொடர்ந்து நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. கவனச்சிதறல்கள் இல்லாம பாடங்களை படிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி நீங்க நினைவாற்றல் திறனை அதிகரிக்கக்கூடிய பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. இப்ப இருக்கக்கூடிய ஆர்வத்தோடையே தொடர்ந்து நீங்க படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களால வெற்றி காண முடியும். நட்சத்திர பலனா பார்க்குறப்ப உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வமும் ஏற்படலாம். வாக்கு வன்மை கூடுறதால அனுகூலம் உண்டாகும். நீங்க எடுக்கக்கூடிய எந்த காரியமுமே உங்களுக்கு நல்லதாக தான் முடியும். பணம் சார்ந்த சில விஷயங்கள் கூட உங்களுக்கு கஷ்டத்தை குறையிற மாதிரியும் காரிய வெற்றி உண்டாக்கி தரும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய காரியத்தை திறமையை செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கும். சுய நம்பிக்கை மனசுல அதிகரிக்கும். ராசிநாதன் புதனோட சஞ்சாரம் இருக்கிறதால இனி புத்தியில ஒரு தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையும் நீங்க தைரியமா எதிர்கொள்ளலாம், வெற்றியும் பெற முடியும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மனசுல தேவையில்லாம மனக்கவலையால வாட்டிக்கிட்டு இருந்தீங்க. மனசுல சில நேரங்கள்ல சஞ்சலம் ஏற்பட்டிருக்கலாம். பல பிரச்சனைகளுக்கு எதிர்பாராத தீர்ப்பு ஏற்பட்டு சாதகமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, இனி முன்னேற்ற பாதை தான் உங்களுக்கு தென்பட போகுது. சிறப்பா செயல்படுங்கிற நம்பிக்கையோட இருங்க. உங்களுக்கு இந்த மாசம் அற்புதமான பலன் கிடைக்கும். எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு கூட உத்தியோக வாய்ப்புகள் பெருகி வரக்கூடிய காலகட்டம். முக்கிய நபர்களோட உதவி உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்க ஆஞ்சநேய பெருமான வெண்ணெய் சாற்றி வழிபட்டு வர்றதும் திருவெண்காடு திருத்தலத்துக்கு போயிட்டு வர்றதும் உங்களுக்கு அற்புதமான பலனை கொண்டு வந்து தரும். அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசியில மிருகசீரிடம் 3, 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை உடவங்களுக்கு வியாபாரத்துல நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் எல்லாத்துலயுமே வெற்றின்னு சொல்லலாம். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஒரு நல்ல இடத்துல இடமாற்றம் கிடைக்க போகுது. உங்களுடைய உழைப்பு அதிகரிக்க போகுது. எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல லாபம் அதிகரிக்கும். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, எதிர்பார்த்த அளவுக்கு இனி வேகம் பிடிக்கும். பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஆர்டர் மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த பிரச்சனை அகலப்போகுதுன்னு சொல்லலாம். பாராட்டு பல வகையிலும் கிடைக்கும். அரசாங்கம் மூலியமா கூட உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். குடும்பத்துல இருக்கிறவங்களோட மட்டும் கொஞ்சம் வீண் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான பலன் தான். கணவன் மனைவிக்கிடையே உங்களுடைய பேச்சால மட்டும்தான் இப்ப சண்டை சச்சரவு நடந்துகிட்டு இருக்குது. பேச்சுல நிதானத்தையும் கவனமா இருந்துட்டு வந்தாலே உங்களுக்கு இந்த மாசம் அற்புதமா இருக்கும். குடும்ப வாழ்க்கையில நீங்க ஒருவரை ஒருவர் அனுசரிச்சுட்டு போகிறதும், நீங்க சொல்ல வர கருத்தை அவங்களுக்கு தெளிவா சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க என்ன சொல்ல வராங்கிறத குடும்ப உறுப்பினர்களோட கருத்துக்களை நீங்க செவிசாச்சு கேட்டுக்கிறதும் நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய குணாதிசயம் இருக்கிறதால எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு அண்டாது. அப்படி இருந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இந்த மாசம் பிறக்க போகுது.
இளைய சகோதரர்கள் வகையில உங்களுக்கு அக்கறை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய வாய்ப்பும் கூடவே இறையருள்ங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. சுயதொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்கள் திருப்பதி திருத்தலத்துக்கு சென்று வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வு சிறப்பாக அமையும். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, நல்ல லாபம் கிடைக்கும். வாகனங்கள் மூலமா கூட உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே உங்க கண்டுகொள்ளாம ஒதுங்கி இருந்தவங்க கூட இனி உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் தான். சாமர்த்தியமா பேச்சு மூலமா பல காரிய வெற்றி உங்களால உண்டு பண்ண முடியும். தொடர்ந்து நீங்க பெருமாளுக்கு துளசி மாலை அணிவிச்சிட்டு வரதும், தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சுட்டு வரதும் உங்க வாழ்க்கையில பல முன்னேற்றங்களை கொண்டு வந்து தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு துலா ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே சின்ன விஷயமா இருந்தாலும் இப்போ உங்களுக்கு கோபம் அடிக்கடி வந்துகிட்டு தான் இருக்குது. கோபத்தை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துறீங்களோ பல காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக செய்ய முடியும். கோபத்தை குறைச்சு கொள்றதும் பேச்சில் இனிமையை கூட்டுறதும் தான் உங்களுக்கு சாமர்த்தியமான பல காரியங்களும் செய்ய உங்களுக்கு உதவியா இருக்கும். பல வகையிலும் காரியம் சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த மாசத்துல கோபத்தை தவிர்த்துட்டீங்களாவே எதுலையுமே உங்களுக்கு சாதனைன்னு சொல்லலாம். சாமர்த்தியமான பல பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இழுபறியான நிலைமை எல்லாமே இனி தவிடுபடியாகும். அடுத்தவங்களால தொல்லை மட்டும் கொஞ்சம் உண்டாகலாங்கிறதால இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. யாரையுமே இப்ப நீங்க முழுசா நம்பாம இருக்கிறது தான் நல்லது. தொழில் சார்ந்த செவ்வாய் பார்க்கறதால உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அடிக்கடி வேலையில டென்ஷன், வீண் அலைச்சல், கொஞ்சம் வீண் பகை இருக்கலாம். கவனமா இருந்துட்டு வாங்க. தொழில் வியாபாரத்தில் தொடர்பான காரியங்கள்ல தாமதம் இருந்தாலுமே உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். கடன் விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் தள்ளி போடுறதுதான் இந்த காலகட்டத்தில் நல்லது. அதே மாதிரி மற்றவங்களுக்காக கடன் வாங்குறதை நீங்க தவிர்க்கிறது நல்லது. மனித நேயத்தோட தான் நீங்க எப்பவுமே செயல்படுறீங்க. அடுத்தவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் உங்ககிட்ட இருக்குது. இருந்தாலுமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. நஷ்டம் வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய மனோதிடம் இருந்தாலுமே கொஞ்சம் யாரையுமே சார்ந்திருக்காம இருக்கிறது நல்லது. மற்றபடி துளாராசி அன்பர்களுக்கு இது அற்புதமான மாதம் தான். தொடர்ந்து நீங்க பேசுறதுல மட்டும் கொஞ்சம் நிதானமா இருந்துட்டு வாங்க. கோபத்தை கட்டுப்படுத்திட்டு வாங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த மாசம் நல்ல பலன்கள் தான் தொடர்ந்து கிடைக்க போகுது. தொடர்ந்து நீங்க பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்பவுமே சிறப்பு. தனுசு ராசி அன்பர்களுக்கு தனுசு ராசியில மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசம் எல்லா வகையிலுமே நன்மைன்னு சொல்லலாம். எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு அதிகரிக்கும். எங்கேயுமே வெற்றி, எதுலையுமே வெற்றி, சந்தோஷங்கிறது அவங்க மனசுல இருக்குது. பணம் வர்றது அதிகரிக்கும், எதிர்ப்புகள் அகலும். ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருந்த பிரச்சனைகளை ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனா இருந்தாலும் வண்டி வாகனங்களில் ஏதாவது பழுது ஏற்படக்கூடிய வாய்ப்பும், உடல் சார்ந்த விஷயங்கள்ல தோல் ஒவ்வாமை மாதிரி ஏதாவது பிரச்சனை ஏற்படலாம். தொடர்ந்து உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வாங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த மாசம் அற்புதமான பலன் தான். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் துணிச்சலோட செயல்படுங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே விரிவுபடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முன்னேற்றங்கிறது இருக்கும். மேல் அதிகாரிகளை கூட உங்களுக்கு நன்மைங்கிறது கிடைக்கும். இயல்பாகவே உங்களுக்கு பணத்தை விட குணம்தான் முக்கியம்னு இருந்துட்டு வரீங்க. இனி நீங்க பணம் முக்கியங்கிறத கொஞ்சம் நினைவில் எடுத்துக்கொள்ளுங்க. சேமிக்கிற பழக்கத்தை நீங்க வச்சுட்டு இருக்கிறது உங்களுக்கு எப்போதுமே சிறப்பு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மாறுபட்ட கோணத்துல அணுகுனீங்கன்னா வெற்றி உங்களுக்கு நிச்சயம்.
எப்பயுமே நீங்க மற்றவங்க கிட்ட பணத்தை விட மரியாதை குணம்தான் முக்கியம்னு இருந்துட்டு வரீங்க. ஆத்மார்த்தமாக நீங்க பழகுறது இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். அதனால நீங்க கொஞ்சம் எப்பயுமே எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது தான் நல்லது. கள்ளங்கபடம் இல்லாமல் பழகிட்டு வர உங்களை சில சமயங்களில் ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து நட்பு வட்டத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. தோல்வியை கண்டு மனம் கலங்காத இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சமயங்களில் சில தோல்விகள் இருந்தாலுமே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். உங்க வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். கணவன் மனைவியா இருந்துட்டு வந்தவங்களுக்கு கூட இனி சின்ன சின்ன சண்டை எல்லாமே விலகி அன்பு, பாசம், நெருக்கம் இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளை கூட உங்க மன சந்தோஷப்படக்கூடிய மகிழ்ச்சியான செய்தி கொண்டு வந்து தருவாங்க. குடும்பத்துல ஒரு இறுக்கமான நிலைமை எல்லாமே மாறி இனி குதூகலம் பிறக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் கூட நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமே துணிச்சலா செய்யுங்க, வெற்றிங்கிறது நிச்சயம். இது வரைக்கும் இருந்துட்டு வந்த எதிர்ப்பு விலகும். ரொம்ப நாளாவே இழுபறியா இருந்துட்டு வந்த காரியம் கூட நல்லபடியா நடந்து முடியும். கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. வம்பு வழக்கு, நீதிமன்றம் மாதிரியான விஷயங்கள் கூட உங்களுக்கு இப்ப சாதகமாக தான் முடியும். வேதாந்த விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள்ல உங்களுக்கு மனசுல நாட்டம் அதிகரிக்கும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கூட கல்வியில வெற்றி பெறணும்னா துணிச்சலோட முயற்சி செய்யுங்க, வெற்றிங்கிறது நிச்சயம். எதிர்பார்த்த காரியங்கள் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சாதகமா முடியும். மனைவி குழந்தைகளோட சந்தோஷமான பொழுது கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். கூடவே ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணம் எண்ணியபடியே நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து நீங்க சித்தர் பெருமக்களை வணங்கிட்டு வந்தீங்கன்னாவும் மனசுல ஒரு தைரியங்கிறது கூடும். நீங்க செய்யக்கூடிய காரியங்களை எல்லாமே வெற்றி கிடைக்கும். கூடவே நீங்க கோதாண்டராம பெருமாளை வழிபட்டு வர்றது உங்க வாழ்க்கையில ரொம்ப சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல அதிர்ஷ்ட பலனை பெறப்போகிற 4 ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.